பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த பெரிய அடையாளங்களாக சொல்லி காட்டின இந்த 10 நிகழ்வுகள் தான் நடக்க வேண்டி இருக்கிறது. அது நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த புனிதமிக்க ரமலான்ல நம்மளை முழுமையா திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த முன்னறிவிப்புகள் சம்பந்தமா பெற வேண்டிய பாடம் என்ன, படிப்பினை என்ன, இப்படி கேட்டுட்டு போறதுக்கு தான் இதுக்கு நாம வந்து உட்கார்ந்து இருந்தோமா, இந்த புனித ரமலானை பயன்படுத்திக்கிறணுமா, இது பற்றி பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன என்பதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைய தினத்துக்கு விரிவான முறையில பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. கடந்த 29 நாட்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகளை பற்றி ஓரளவு நாம் அறிந்து கொண்டோம். இந்த முன்னறிவிப்புகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கின்ற காலத்திலேயே அறிவித்த பல முன்னறிவிப்புகள் அவர்கள் வாழும் பொழுதே நிறைவேறியதை கண்டோம். அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு சொன்ன முன்னறிவிப்புகள் அந்த தோழர்களுடைய காலகட்டத்திலேயே நிறைவேறியதையும் கண்டோம். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த முன்னறிவிப்புகள் இன்றைய தேதி வரை எத்தனை முன்னறிவிப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேறி இருக்கின்றன, நிறைவேறுகிற தருவாயில் இருக்கின்றன என்பதையெல்லாம் பார்த்தோம். இறுதியாக இந்த உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்னால் நிகழ உள்ள மிக முக்கியமான 10 அடையாளங்களை, 10 முன்னறிவிப்புகளை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த முன்னறிவிப்புகளில் இருந்து நாம் என்ன பாடத்தை பெற வேண்டும்? இந்த முன்னறிவிப்புகள் என்று சொன்னோமே, இவற்றையெல்லாம் அறிந்து கொள்வதனால் நமக்கு என்ன கிடைக்க வேண்டும், இதைத்தான் நம்ம சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வெறுமனே ஒரு கதை கேட்பதற்காக வேண்டி இதை ரசித்து கேட்பதா, அல்லது இப்படியெல்லாம் சொன்னார்களே என்று இப்படி பிரமித்து போய் நின்று விடுவதா, எதற்காக வேண்டி இந்த முன்னறிவிப்புகள் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இதை நாம் ஏற்றுக்கிற இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம், மனிதன் கண்டுபிடித்த மார்க்கம் இல்லை, மனிதனால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் இல்லை. அல்லாஹ் தான் இந்த மார்க்கத்தை வழங்கினான் என்பதற்கு அல்லாஹ் வைத்திருக்கிற சான்றுகள் தான் இந்த முன்னறிவிப்புகள். இது அல்லாஹ் தான் வழங்கினான் என்ற நம்பிக்கையை நாம் சந்தேகம் வர கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற முன்னறிவிப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையின் மூலமாகவும் சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் சொல்கிறான். அப்ப இந்த நம்பிக்கையை முன்னறிவிப்புகளை அறிந்த பிறகு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இந்த முன்னறிவிப்புகளை அறிந்து கொள்வதற்கு முன்னால் நம்மிடத்தில் எவ்வளவு நம்பிக்கை இருந்ததோ அந்த நம்பிக்கையை விட பல மடங்கு அதிகமான நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும். முன்பெல்லாம் சில சந்தேகத்தோடு கூடிய நம்பிக்கை நமக்கு இருக்கும், ஆழமாக வேரூன்றாத நம்பிக்கை இருக்கும், ஒரு காற்று அசைத்து போடுகிற அளவுக்கு நம்முடைய நம்பிக்கை பலவீனமானதாக இருக்கும். ஆனால் இப்போது நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் இந்த வேதத்தை தந்திருக்கிறான், அல்லாஹ் தான் இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான், அல்லாஹ் தான் முகமது நபியை அல்லாஹ் தன்னுடைய தூதராக அனுப்பி இருக்கிறான் என்று ஒரு கடுகளவுக்கு சந்தேகம் இல்லாத வகையில் நம்முடைய நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்வதுதான் இந்த முன்னறிவிப்புகளை உங்களுக்கு சொன்னதற்கான நோக்கம். இந்த நோக்கத்தை இன்னும் நாம் உறுதிப்படுத்துவதற்கு முன்னால் எப்படிப்பட்ட அதிசயங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருத்தூதர் மூலமாக நமக்கு அறிவித்து தந்திருக்கிறான் என்பதை ஒரு மேலோட்டமாக நாம் நினைவுபடுத்தி பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற காலத்திலே பத்ர் போர்க்களத்திலே நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று அல்லாஹ் சொல்ல வைத்தான். பலவீனமான நிலையில் இருந்த அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். மக்காவிலிருந்து விரட்டப்படும் பொழுது நாம் இந்த மக்காவுக்கு திரும்பி வெற்றி வீரராக வருவோம் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். அது மாதிரி திரும்ப வந்தார்கள் என்பதை பார்த்தோம். ரோமாபுரி இத்தாலி தோல்வி அடைந்த போது இந்த இத்தாலி மிகச்சில 10 ஆண்டுகளுக்குள்ளே மகத்தான வெற்றியை பெறும் என்று சொன்னார்கள். அதுபோன்ற வெற்றியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகின்ற காலத்திலேயே இத்தாலி பெற்றதை வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அதே போல ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸைத் அவர்கள், இப்னு ரவாஹா அவர்கள் ஆகியோர் கொல்லப்படுவார்கள் என்று சொன்ன செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது போலவே நடந்ததை பார்த்தோம். நஜ்ஜாசி என்ற அபிசீனிய மன்னர் கொல்லப்பட்ட செய்தியை, அவர் இறந்து போன செய்தியை அன்றைய தினமே மதீனாவில் இருந்து கொண்டு எவ்வித தகவல் தொடர்பு சாதனங்களும் இல்லாத அந்த காலத்திலே அறிவித்து தாம் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்து காட்டியதை நாம் பார்த்தோம். அதே மாதிரி மனிதர்களில் யாரும் என்னை கொல்ல முடியாது என்று அறிவித்து சர்வ சாதாரணமாக கொள்வதற்கான எல்லா வாசலையும் திறந்து வைத்தார்களே, அந்த காட்சியையும் நாம் பார்த்தோம். அது மாத்திரமில்லாமல் தமக்கு இப்போதுதான் மரணம் வரும், இந்த வருடத்திற்கு பிறகு தாம் வாழ மாட்டோம் என்பதை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து அதுபோல நடந்த காட்சியை பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக சதித்திட்டம் தீட்டி உருவாக்கப்பட்ட அந்த தீய நோக்குடன் கட்டப்பட்ட பள்ளிவாசலை பற்றி அல்லாஹ்வால் அறிவிக்கப்பட்டு அதை அப்புறப்படுத்தினார்களே, அந்த முன்னறிவிப்பையும் பார்த்தோம். இது மாத்திரமில்லாமல் அபூ லஹப் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தகப்பனார் Islam த்திற்கு அவர் வரவே மாட்டார் என்று அறிவித்து அவர் அது மாதிரி வராமலே மரணித்த ஒரு அற்புத நிகழ்ச்சிகளையும் பார்த்தோம். இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய காலத்திலே வாழும் பொழுது சொன்னார்கள், சொன்னபடி அப்படி நிறைவேறியது. இதுல ஒன்னும் நிறைவேறாம போயிருந்தால் கூட அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லைங்கிற மாதிரியான பிரச்சாரம் வலுவடைந்து போயிருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் தூதர் என்பதை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அவர்கள் காலத்திலே இந்த அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டினார். இது ஒரு பகுதியை நாம் பார்த்தோம். அது மாத்திரம் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரணத்திற்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களோ அவையெல்லாம் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டே இருப்பதை பார்த்தோம். ஒரு பெண் தன்னந்தனியாக ஹதரமௌத்திலிருந்து சன்ஆ வரைக்கும் பிரயாணம் போவாள் என்று சொன்னார்கள். அது நடந்த காட்சியை பார்க்கிறோம். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கொல்லப்படுவார்கள் என்று சொன்னார்கள்.
அதையும் நாம் பார்த்தோம். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தம்முடைய மனைவியர்களே முதலில் மரணிப்பார்கள் என்று சொன்னார்கள். அப்படித்தான் அவர்கள் மரணித்தார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தம்முடைய குடும்பத்திலேயே முதலில் மரணிக்கக்கூடியவர் என்று சொன்னார்கள். அதுபோல 6 மாசத்தில் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததை பார்த்தோம். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிகப்பெரிய சமாதானத்தை ஏற்படுத்தி இரண்டு சமுதாயத்திற்கு மத்தியில் ஏற்படவிருந்த மிகப்பெரிய யுத்தத்தை தடுத்து நிறுத்துவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதையும் பார்த்தோம். கிஸ்ரா என்ற மண் ஆட்சி அடியோடு அழிக்கப்படும், நீங்கள் வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். பைத்துல் முகத்தஸ் வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். அதையும் நாம் பார்த்தோம். அது மாத்திரமின்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயற்கை மரணம் அடைய மாட்டார்கள், ரெண்டு பேரும் கொல்லப்படத்தான் செய்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுவும் நிகழ்ந்ததை பார்த்தோம். ஒட்டக போர் நடக்கும் என்று சொன்னார்கள். அதுல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களோ அது நிறைவேறியதை பார்த்தோம். கடற்படை என்றால் என்னவென்று இல்லாத ஒரு காலத்திலே கடற்படை உருவாகும், அதில் உம்மு ஹராம் என்ற பெண்மணியும் பங்கு வகிப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே உருவாக்கப்பட்டு அதில் அவர்களும் பங்கெடுத்ததை பார்த்தோம். துருக்கி என்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை முஸ்லிம்கள் வெற்றி கொள்வீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படியே வெற்றி கொண்டதை பார்த்தோம். முசைலமா, அந்த அஸ்வது போன்றவர்கள் எல்லாம் பொய்யர்களாக உருவாகி தங்களை இறை தூதர் என்று சொன்னதை பார்த்தோம். அவர்களுக்கு தோல்வி கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்கள் முகவரியற்று போன காட்சியை பார்த்தோம். ஃபிரௌனுடைய உடல் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வைத்திருப்பதாக திருமறை Quran மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்தார்கள். அவர்கள் மரணித்து பல ஆண்டுகளுக்கு பிறகு 12-13 நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த உடல் எடுக்கப்பட்டு இன்றைக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிற அதிசயத்தை பார்க்கிறோம். அது மாதிரி இன்றைக்கு புதிய புதிய நவீன யுகங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடை வீதிகள் நெருக்கி நெருக்கி வந்துவிடும் என்று சொன்னார்கள். வீட்டில் இருந்து கொண்டே கொள்முதல் பண்ற அளவுக்கு இன்றைக்கு கடை வீதி வரும் என்று சொன்னார்கள். அது வருகிற காட்சியை பார்க்கிறோம். உடம்புல மனிதன் உழைக்காமல் இருந்து சாப்பிடக்கூடியவர்கள் அதிகமாகி கொழுப்பு வியாதி வந்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது கூட நிறைவேறதை பார்க்கிறோம். காலையிலே மூமினாயிருப்பவன் மாலையிலே மூமினாக மாட்டான் என்ற அளவுக்கு மனிதனை கெடுக்கக்கூடிய காரணிகள், அவனுடைய நம்பிக்கையை ஆட்டங்காண செய்யக்கூடிய காரணிகள் ஏற்படும் என்றார்கள். அதையும் பார்த்தோம். அதிகமான பூகம்பங்கள் ஏற்படும் என்றார்கள். ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள வரலாற்றோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த நூற்றாண்டில் அத்தகைய பூகம்பங்கள் கணக்கு வழக்கு இல்லாமல் அதிகமாக இருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அது மாதிரி தகுதியற்றவர்களிடத்திலே அதிகாரம் ஒப்படைக்கப்படும் பொழுது யுகமுடிவு நாளுடைய கடைசி நாளில் ஏற்படும் என்றார்கள். அதுவும் நடப்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த மார்க்கம் கியாம நாள் வரைக்கும் எவ்வளவுதான் சீர்கெட்டு போனாலும் ஒரு கூட்டம் சத்தியத்தில் எப்போது நிலைத்திருக்கும் என்று சொன்னார்கள். அதுவும் இருந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களில் எல்லாம் அலட்சியமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று சொன்னார்கள். அதுவும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தித்தான் சைத்தான் வெற்றி பெறுவானே தவிர அவர்களை பல தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்றிவிட மாட்டான் என்று சொன்னார்கள். அதுவும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்திலே பலவிதமான பின்னடைவுகள் ஏற்படும் என்பதை சொன்னார்கள். ஹராமான விஷயத்திலே அவர்கள் கணக்கிலே கொள்ள மாட்டார்கள். சர்வசாதாரணமாக ஹராமை செய்வார்கள் என்று சொன்னார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசலை பெருமைக்கு கட்டுவார்கள் என்று சொன்னார்கள், அதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னோர்களுடைய வழிமுறைகளை வரிக்கு வரி அப்படியே பின்பற்றுவார்கள் என்று சொன்னார்கள், அதுவும் இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். பேச்சையை பிழைப்பாக ஆக்கிக் கொள்வார்கள் என்று சொன்னார்கள், அது நடக்கிறதை பார்க்கிறோம். தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்வார்கள் என்று சொன்னார்கள், அதையும் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் மீதே பொய் சொல்வார்கள் என்று சொன்னார்கள், அது நடக்கிற காட்சியை பார்க்கிறோம். இது மாதிரி பெண்கள் அதிகமாவார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு தாறுமாறு அதிகமாகாவிட்டாலும் அதிகமாவதற்குரிய காரணிகள் ஏற்பட்டு விட்டதை பார்க்கிறோம். ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் தன்னுடைய தாய்க்கு எஜமானி ஆவாள் என்று சொன்னார்கள், அது நடக்கிற காட்சியை பார்க்கிறோம். சோத்துக்கு வழி இல்லாதவர்கள் எல்லாம் மிக உயரமான கட்டிடங்களை எழுப்புவார்கள் என்று சொல்லி அந்த கீழே கிடப்பவர்கள் மேலே வருவதையும் சொல்கிறார்கள். கட்டிடங்கள் உயரமாக எழுப்பப்படும் என்ற முன்னறிவிப்பையும் சேர்த்து சொல்வதை பார்க்கிறோம். அரபு பிரதேசத்திலே நதிகளும் சோலைகளும் உருவாகும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு கண்கூடாக அது நடப்பதை பார்க்கிறோம். காலம் சுருங்கிவிடும் என்று சொன்னார்கள், அது அப்படி இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கொலை அதிகமாகிவிடும், விபச்சாரம் பெருகிவிடும், ஆடை அணிந்தும் நிர்வாகிகளாக இருப்பார்கள், பெண்கள் மதிப்பில்லாமல் போய்விடுவார்கள், குதிரைகளுக்கு கூட மதிப்பில்லாமல் வேறு வேறு ஆயுதங்கள் உருவாகிவிடும் என்று சொன்னார்கள். அவையெல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடப்பதை பார்க்கிறோம். பிற்காலத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட பல கண்டுபிடிப்புகள், இன்னைக்கு கனிகள் பெரிதாகிவிடும், ஒரு சின்ன கனி ஒரு கனியை பலர் சாப்பிடுவார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறான். இதெல்லாம் கூட ஏற்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது நடக்கிறத இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலமெல்லாம் கடந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடக்கிற பல முன்னறிவிப்புகள். திருக்குரான் பாதுகாக்கப்படும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு வரைக்கும் பாதுகாப்பு 14 நூற்றாண்டுல எவராலும் அழிக்க முடியல. அழிப்பதற்காக வேண்டிய எவ்வளவு முயற்சிகள், முஸ்லீம்கள் எத்தனை யுத்தங்கள் எது நடந்தும் கூட அந்த Quran ஐ அழிக்க முடியல. அல்லாஹ் வந்து அதை பாதுகாத்திருக்கிற.